எனக்கு கொஞ்சமும் சம்பந்தமில்லாத கனடா நாடு இந்த மாதத்தை, இந்த பொங்கல் மாதத்தை தமிழர் கலாச்சார மாதம் என்று அறிவிக்குது. ஆஸ்திரேலியாவுக்கு எனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா தம்பி? அந்த நாடு இந்த ஜனவரி இந்த மாதம் முழுமைக்கும் தைப்பொங்கல் இதெல்லாம் கலாச்சார பண்டிகை, தமிழருடைய திருநாள்லாம் வர்றதுனால அது கலாச்சார மாதமா அறிவிக்குது. ஒரு வாரம் ரெண்டு நாள் இல்லை தம்பி, மாதமா அறிவிக்குது. நீங்க பார்த்திருப்பீங்க, பாராளுமன்றத்திலே அறிவிக்குது. ஏன் நாடு எனக்குன்னு ஒரு தேசிய இனம், இந்த நாடே பாரத நாடே பைந்தமிழர் நாடு, இந்திய நாடே ஏன் நாடு, எனக்கு ஒரு உலகத்தின் மூத்த இனத்தின் மகன் நான், எனக்கு ஒரு பண்டிகை வருது, என் தேசிய பண்டிகை பொங்கல், எனக்கு ஒரு திருநாள் வருது, இதை கொண்டாடுகிற அந்த காலகட்டத்தில் நீ ஒரு தேர்வை வச்சீன்னா இது தேச பற்று வருமா வெறுப்பு வருமா? இப்ப எது என் தேசம்?